கண்டிப்பாக அதை பற்றி பேசுவோம். நீங்கள் என்னென்ன கேள்வி கேட்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதையெல்லாம் இந்த லைவ் முடிஞ்சு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்ன இருந்தாலும் வேர்ல்டு ஃபேமஸ் அளவுக்கு வர முடியுமாங்க? நான் வரவே முடியாது. எந்த ஜென்மத்திலையும் வர முடியாது. வேர்ல்டு ஃபேமஸ் வேர்ல்டு ஃபேமஸ் தான். நாமெல்லாம் சாதாரண மனிதர்கள், சாதாரண மனிதர்கள் தான். வணக்கம் டி மாரியம்மனுக்கு ஒரு ஃபோன் போடப்பா, லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜான்னு கேளுங்க. கண்டிப்பாக கேட்டுருவோங்க்கா, கண்டிப்பாக கேட்டுருவோம், கண்டிப்பாக கேட்டுருவோம். அதை கேட்டு நம்ம ரிவீல் பண்ணக்கூடாது, நடக்கும்போது ரிவீல் பண்ணுவோம். அண்ணா என் கணவர்கிட்ட பேசுங்கண்ணா. கண்டிப்பாக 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 கண்டிப்பாக. Thank you so much, thank you thank you thank you. மாதவியும் பத்தினியே கண்ணகியும் பத்தினியே அப்படிங்கும் பொழுது தவறு செய்த மனிதர் யார்? கோவலன். இந்த இடையில் மாட்டிய அந்த ரெண்டு அப்பாவி பெண்கள் நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசியில் கண்ணகியும் நல்லவராகிறாங்க. கண்ணகி வந்து நல்லவங்க தான், அதனால நல்லவங்களாகிறாங்க. கோவலன் வந்து நல்லவராகிறாரு. ஆனால் இடையில் பேருக்கு வாங்கி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்கக்கூடியது மாதவி மட்டுமே. இப்படி தான் ஒவ்வொரு மனிதன் வாழ்க்கையிலும் நடக்குது. ஒவ்வொரு மனிதன் வாழ்க்கையிலும் சம்மந்தமே இல்லாமல் நம்ம அசிங்கப்படுவோம், வேதனைப்படுவோம், துயரப்படுவோம். இது எல்லார் வாழ்க்கையிலும் நடக்கக்கூடிய ஒன்று. எல்லாத்தையும் கடந்து வருவோம். மும்பை வரவும் தம்பி, கண்டிப்பாக. Thank you so much. கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு நாள் வருவோம். நான் என் கணவர்கிட்ட ஓகே ஓகே சார், எங்கள் அம்மா கிட்ட பேசுங்க. ஓகே. இரவு வணக்கம் சகோ, இரவு வணக்கம் காளிமுத்து கவுண்டர். அண்ணா என் கணவர்கிட்ட பேசுங்க. ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக. இந்த நவீன காலத்தில் இவர்களால் பத்தினி தன்மையை நிலைநாட்டி கொண்டு வருவார்களா என்று கேளுங்கள் தம்பி. கண்டிப்பாக கண்டிப்பாக. அண்ணா எங்கள் பாட்டிக்கிட்ட பேசணுங்கண்ணா. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஃப்ரீ டைமில் நம்ம பண்ணுவோம். என் பெயர் ஜெயா, எங்கள் அம்மா பேர் சந்தனம், எங்கள் அம்மாட்ட பேசணும். ஓகே ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அண்ணா நீங்கள் வேர்ல்டு ஃபேமஸ் ஆக வேண்டாம் அண்ணா, ஆனால் இறந்து போனவங்ககிட்ட பேசவே முடியாதுன்னு நினைக்கிறவங்கக்கிட்ட பேசலாம்னு முயற்சி பண்ணுறீங்கள, அவ்வளோ பேர் மனசில் நீங்கள் இருக்கீங்க, அதுவே போதும் அண்ணா. Thank you thank you so much. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. வேர்ல்டு ஃபேமஸ் ஆகணுங்கிற அவசியம் யாருக்கும் கிடையாது, எந்த ஒரு இடத்துலையும் கிடையாது. நம்மளால் எத்தனை உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கு, நம்மளால் எத்தனை பேருடைய வாழ்க்கை மாற்றம் அடைஞ்சிருக்கு, நம்மளால் எத்தனை பேர் நல்லா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு கிடைச்சா போதும். Kannagi family veg or non veg கண்டிப்பாக கேட்கக்கூடிய விஷயம், கண்டிப்பாக கேட்போம். மாதவி ஃபேமிலி நான்வெஜ் சாப்பிட்டாங்க, அது தெரியும். சூப்பர் கமெண்ட்டுங்கண்ணா. Thank you thank you so much, thank you.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. வேர்ல்டு ஃபேமஸ் ஆகணுங்கிற அவசியம் நமக்கு கிடையாது. நம்ம மனதில், மக்கள் மனதில் இருந்தாலே நமக்கு அது ஒரு பெரிய விஷயம். அடுத்த வாரம் திங்கட்கிழமை ஏப்ரல் 23ஆம் தேதி என் பிறந்தநாள். விஷ் பண்ணுங்க அண்ணா. Happy birthday to you. உங்கள் பேர் என்னன்னு தெரியல, எஸ்டிஎஸ்னு போட்டிருக்கீங்க. இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று எல்லா சந்தோஷங்களும் கிடைத்து பல வெற்றிகள் கிடைத்து உங்கள் வாழ்வு நல்லதொரு வாழ்வாக அமையட்டும். பல வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்வாக அமையட்டும். சில சாதனைகள் புரியக்கூடிய வாழ்வாக அமையட்டும். அடுத்த பிறந்த நாளுக்குள்ளே நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்க இறைவனை வேண்டிக்கிறேன். Happy birthday to you. Advance happy birthday. மறுபிறவி எடுத்த கண்ணகி, கோவலன், மாதவி ஆன்மாக்களுடன் எப்படி எப்போது பேசுவீர்கள்? அதான் வீடியோ போட்டிருக்கோம்ல, மறுபடியும் பாட்டு போடுவோம். என் பெயர் அனு, என் கணவர் பெயர் அன்பு கண்ணன். என் கணவர் இருந்துட்டார். அவர் கண்டிப்பாக கண்டிப்பாக கடவுள் கொடுத்த வரம் நீங்கள் உங்கள் நம்பிக்கையை உங்கள் காப்பாற்ற. Thank you thank you thank you so much. Madhavi தாசி குலத்தில் பிறந்து பத்தினியாக இருப்பது தான் உயர்வு. கோவலனே கேவலமானவன். கண்டிப்பாக கண்டிப்பாக. வீரபாண்டிய அதோடு நிறுத்திட்டீங்க. ஹாய் வணக்கம். STS advance happy birthday brother. Arutperunjothi தனிப்பெருங்கருணை Vallalar கூறினார். உங்கள் ஆத்மா வீடியோவில் நிருபமானது மனநிறைவு ஏற்பட்டது. கண்டிப்பாக கண்டிப்பாக. Thank you so much. இது ஒன்றுக்காக தான் நம்ம கஷ்டப்படுறோம். வீரபாண்டிய கட்டபொம்மன் கிட்ட பேசுங்க. கண்டிப்பாக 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 அந்த வீடியோ நம்ம போடுவோம். அண்ணா, சித்தர்கள் கூட பேச முடியுமா? ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணுவோம். Thank you.